சோம்பேறியா நீங்க? எதுக்கு சோம்பேறி சொல்லுங்க. தீன் ஹாய் வணக்கம் வாங்க. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டேன், நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பாடு? என்னோட ஃபர்ஸ்ட் லவ்? எனக்கு ஃபர்ஸ்ட் லவ்வே கிடையாதுங்க. நீங்க வேறங்க, கொளுத்தி போடாதீங்கங்க, அது வேற. உம் நாளைக்கு பார்க்க முடியுமா? நாளைக்கா? நான் எங்கே இருக்கிறேன், நீங்க எங்க இருக்கிறீங்க அக்கா? ம் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். உங்கள் பெயர் என்ன? என் பெயர் வந்து சுப்பு ரூபிகா என்னோட பெயர். நவீன் ஹாய் வணக்கம் வாங்க Naveen. K V K hi வணக்கம். நானும் சப்பாத்தி பன்னீர் சோ சப்பாத்தி தக்காளி தொக்கு. இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்களே, நான் சிக்கன் சாப்பிடுவேனே. பௌ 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 ரவிச்சந்திரன், நான் சிக்கன் சாப்பிட போறேனே. பௌ பௌ. இருந்தாலும் நான் வீட்டை சுத்தம் பண்ணியிருக்கேன். நாளைக்கு இன்னொரு தடவை இன்னொரு தடவை தொடச்சி கிடச்சி எடுக்கணும். பூமிகா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சேகர் ஹாய் சொல்லுங்க. தஞ்சாவூர் வந்தா காமிக்கிறீங்களா? வாங்க வாங்க பிரதர். ஆல்வின் வாங்க. ஐராத்து பொண்டாட்டி. நான் ஐராத்து பொண்டாட்டினா ராஜேஷோட பொண்டாட்டி சொல்லுங்க. உம் கோளாறு சொல்லுங்க சொல்லுங்க கோளாறு. ஏன் கோளாறு தப்பு தப்பாலாம் அப்படி மெசேஜ் பண்றீங்க? பொன்ராஜ் ஹாய் வணக்கம். மகேஷ் வாங்க மகேஷ் வணக்கம். நிஜமா என்னது நிஜமாகவே? ம் சாரி, அதுக்கெல்லாம் டைம் இல்லை கோளாறு. ப்ளீஸ் போய் உங்கள் அம்மாட்ட போய் பார்த்துட்டு வந்துடுங்க ப்ளீஸ். செம அழகா இருக்கீங்க நீங்கள். ஓகே நன்றி. நீங்கள் ஐராத்து பொண்ணுவா? இல்லை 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 நான் ஐராத்து பொண்ணு இல்லை. நான் உங்க ஆத்து நம்ம ஆத்து பொண்ணு தான். ஏன் இப்படி பண்றேன்? ஏன் சார் இப்படி பண்றேன்?
ஏன்னா இப்படி பண்றீங்களா? ஐயோ ஐயோ, சிக்கன் மட்டன் சாப்பிடுவீங்களா? சாப்பிட சாப்பிட. ஐயோ, நான் வந்துட்டு ஐயர் பொண்ணு கிடையாதுங்க. ம், நான் ஐயராத்து பொண்ணு கிடையாது. ம், அது தின்பது இதுதான் வீட்டு வேலையா? வேலை தின்பது இதுதான் வீட்டு வேலையா? அபிஷ்டு அபிஷ்டு நேக்கு தெரியாது அபிஷ்டு. நான் ஐராத்து பொண்ணு இல்லை அபிஷ்டு. கோபம் வருதா? வருகிறது வருகிறது. யாருக்கும் இல்லையா? வாங்க தண்டச்சோறு. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னும் யாரும் வரல. அந்த மாதிரி ஸ்பேனர்ல உள்ளவங்க யாரும் வரல. தண்டச்சோறு இந்தா வந்துட்டாங்க பாருங்க. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். இப்பதான் நினைச்சேன், இங்க பா எங்க குணான கூட வரலையே அப்படின்னு நினைச்சேன், வந்துட்டாங்க. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் குரு. ஏன் டீ டோ டாலாம்? ஆ, எதற்கு டீ டா டோ டீ டாடா டீ டீ டோட்டோன்னு? ஓகே, ஏன் அதுக்குள்ள வந்துட்டு போறீங்க? என்னாச்சு? என்ன சோறு இப்படி பண்றீங்க நீங்க? தண்டச்சோறா இருக்கீங்க.